ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. முக்கியமாக இன்றிருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகள் தொடர்பாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய கட்டமைப்புகள், அதனை கிராம மட்டங்களுக்கு எவ்வாறு கொண்டு செல்வது போன்ற விடயங்கள் தொடர்பாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கான எதிர்கால வேலை திட்டங்கள் தொடர்பாகவும் பல விஷயங்களை இன்று பேசி நாங்கள் முடிவுகள் எடுத்திருக்கின்றோம். இதில் குறிப்பாக நமது கட்சி கட்டமைப்புகளை பிற மாவட்டத்தில் இருந்து பிரதேசங்கள் மற்றும் கிராம மட்டங்களுக்கு கொண்டு செல்வது, அதற்கான குழுக்களை அமைப்பது, மாவட்ட குழுக்கள் அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வது போன்ற விடயங்களை பேசியிருக்கிறோம். அதே போல வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய எமது உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட குழு உறுப்பினர்களை இணைத்த கூட்டங்களையும் நாங்கள் மிக மிக விரைவாக நடாத்துவது என்ற தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். இவை தவிர அரசியல் நிலவரங்கள் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது அரசாங்கம் மாகாண சபை தேர்தல் தொடர்பாக அரசாங்கம் பல்வேறுபட்ட முரண்பட்ட கருத்துக்களை சொல்லி வருகின்றது, முரண்பட்ட செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. சில அமைச்சர்களை பொறுத்தவரையில் மிக விரைவாக இந்த தேர்தல் நடைபெறும் என்று கூறினாலும் பிரதம மந்திரியோ அல்லது ஏனைய சில அமைச்சர்களை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த மாகாண மட்டத்துக்கான எல்லைகள் வகுக்கப்பட வேண்டும், டீலிமிட்டேஷன் கமிஷனுடன் நியமிக்கப்பட்ட அந்த எல்லைகள் வகுப்பதற்கு பிற்பாடுதான் அந்த தேர்தல் என்று கூறுகிறார்கள். ஆகவே தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு இந்த விடயம் தொடர்பான ஒரு எச்சரிக்கை உணர்வு, அதாவது வந்து ஒரு அச்ச உணர்வு இருக்கிறது என்னவென்றால் இந்த தேர்தல் நடக்குமா நடக்காதா என்று. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தவரையில் இந்த தேர்தல் என்பது மாகாண சபை தேர்தல் என்பது நடத்தப்பட வேண்டும். நவம்பர் மாதம் வர இருக்கக்கூடிய வரவு செலவு திட்டத்துக்கு பிற்பாடு அரசாங்கம் திட்டவட்டமாக அதற்கான முழு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். உங்களுக்கு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் அந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டு தேர்தல் என்பது உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்பது தமிழ் மக்களது கோரிக்கை. இன்னும் பிரதானமாக சொல்வதாக இருந்தால் இந்த மாகாண சபை முறைமை கூட தமிழ் மக்களுடைய ஒரு பிரச்சனைக்கு தீர்வாகத்தான் அது கொண்டு வரப்பட்டது. ஆனால் அதை ஒரு புறம் தள்ளிவிட்டு சகல அரசாங்கங்களும் இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் கடந்த 7 வருஷமாக மாகாண சபை தேர்தல் என்பது நடத்தப்படவில்லை. ஆகவே தமிழ் மக்களினுடைய அந்த தேவைகளை பூர்த்தி செய்யும் முகமாக அந்த தேர்தல் நடைபெற வேண்டும் என்பது மாத்திரமல்ல, இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த ஜனநாயக கட்டமைப்புகளை உறுதிபட காப்பாற்றுவதாக இருந்தாலும் இந்த அரசாங்கம் தேர்தலை நடத்த முன்வர வேண்டும். அவர்கள் எதிர்த்தரப்பில் இருந்த பொழுது அதற்காக குரல் கொடுத்து வந்தவர்கள் இப்பொழுதும் தேர்தலை நடத்துவோம் என்று கூறினாலும் கூட அது எவ்வளவு விரைவாக நடத்தப்படும் என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. அது குறைந்தபட்சம் அடுத்த வருஷ ஆரம்பத்திலாவது இந்த தேர்தலை அவர்கள் நடத்த வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இது மாத்திரமல்லாமல் தமிழ் மக்கள் இந்த வரக்கூடிய தேர்தல் என்பது மாத்திரமல்ல, தமிழ் மக்களை பொறுத்தவரையில் எல்லோரும் ஐக்கியப்பட்டு செயற்பட வேண்டும் என்பது அது நீண்ட கால கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே எம்மை பொறுத்தவரையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது ஒரு 5 அமைப்புகளுடைய ஒரு கூட்டாக இருக்கிறது. இது நாங்கள் மாத்திரமல்ல, நாங்கள் ஏனைய தரப்புகளுடன் பேசி எல்லோரையும் இணைத்து செல்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகவே இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயமாக வடக்கு கிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்கள் தமது உயிர்களை, லட்சக்கணக்கான உயிர்களை கொடுத்து எடுத்த இந்த மாகாண சபை முறைமை என்பது அவர்கள் வசம் செல்ல வேண்டும். அவர்கள் தம்மை தாமே ஒரு நிர்வகிக்கக்கூடிய ஆளக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்தப்பட வேண்டும். ஆகவே அந்த வகையில் எல்லோரும் இணைந்து செயற்பட வேண்டும். கடந்த காலத்தை போல் நாங்கள் கூட்டாக இயங்கி இருந்தால் பல இடங்களில் நிச்சயமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது அல்லது எல்லோரும் சேர்ந்திருக்கிற பொழுது அது பெரிய ஒரு வாக்கு பலத்தை பெற்றிருக்கும். கடந்த பாராளுமன்றத்தில் நாங்கள் அவ்வாறான தவறுகளை விட்டிருக்கிறோம். ஆகவே அந்த தவறுகள் இல்லாமல் எதிர்காலத்தில் நடைபெற வேண்டும். அதற்கு எல்லோரும் இணைந்து செயற்பட வேண்டும் என்று சொன்ன அந்த முடிவையும் நாங்கள் இந்த கூட்டத்தில் எடுத்திருக்கிறோம். நன்றி.
கேள்விகள் இருக்கா?
இதுதான். தமிழ் தேசிய பேரவையில் இப்பவும் அந்த கொள்கை அளவிலான ஒப்பந்தத்தில் இப்பவும் நீங்கள் இருக்கிறீர்களா? நீங்களாக விலத்தி சென்றுள்ளீர்கள் என்று கயேந்திரமர் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார்.
நாங்கள் ஒன்றும் விலத்தி சென்றதாக அவர் சொல்லவில்லை, விலத்தி சென்றதாக தான் கருதுவதாகத்தான் சொல்லியிருக்கிறார். நாங்கள் எதுவும் விலத்தி செல்லவில்லை. நாங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் பிரகாரம் நாங்கள் செயற்பட்டுக் கொண்டு வருகிறோம். ஆகவே அந்த ஒப்பந்தத்துக்கு முரண்பாடாக நாங்கள் எதுவும் செய்யவில்லை. நிச்சயமாக அவர்கள் உத்தியோகபூர்வமாக நாங்கள் விலத்தினதாக அவரும் அறிவிக்கவில்லை. நாங்கள் விலத்தினதாக நாங்கள் எங்கேயுமே சொன்னதும் கிடையாது. அது நாங்கள் அது தொடர்பாக அவர்களுடன் பேசுவோம். அதை பேசி ஒரு முடிவுக்கு வருவோம்.
13வது திருத்தத்தின் தொடர்பாக நீங்கள் தொடர்ச்சியாக கூட்டங்களை நடத்துவதால் தான் அப்படி இதென்றாக அவர் அறிவித்துள்ளார். 13வது திருத்தம் தொடர்பாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கை உள்ளது, அது ஒரு சரியான தீர்வாக இருக்கிறது.
அது இப்ப நாங்க சொல்றது வந்து என்னன்னு சொன்னா, அதுதான் இன்றைக்கு இலங்கையினுடைய அரசியல் சாசனத்திலே இருக்கக்கூடிய ஒரு விடயம். அந்த அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய விடயத்தை அது முழுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்பது எல்லோருடைய கோரிக்கை. வெறுமனே எங்களுடைய கோரிக்கை மாத்திரமல்ல, தமிழரசு கட்சி அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றது, பல தரப்புகள் அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றது. ஈவன் நீங்கள் சொல்லக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை சார்ந்தவர்கள் கூட அவ்வாறான ஒரு தேர்தல் வந்தால் நாங்கள் தேர்தலில் போட்டியிடுவோம் என்று கூறுகிறார்கள். தேர்தலை வைக்கும்படி கோரிக்கை வைப்பது பிழையானது இல்லை என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே பிறகு நீங்கள் இதில் கேட்கறதுல அர்த்தம் இல்லையே. ஆகவே அவர்களும் தான் இந்த கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதை நாங்கள் அவர்கள் இதில் பிழையாக வழங்கிக் கொண்டால் நாங்கள் அதற்கு தொடர்பாக அவர்களுடன் பேசுவோம்.